அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அவருடைய சித்தத்தின்படி கேட்கிறவைகளுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவன். நம்முடைய தேவனுக்குள் நீ அவருடைய வருகை மட்டும் நிலைத்திருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய சித்தத்தின்படி நீ கேட்கிறவைகளுக்கு செவி கொடுக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகலதல போஷப லகுந்து ரிஹாலது ரிமீக்கப ரகலதலபோ ரியாது ரீம நகந்தலகாது நிமீக்கப நகதன மோஷப லகதலபோ தியாந்து ரீம நகதல போக்கப நகுது நிஹாலதன ஹந்து நீம நகதலபோ ரியாது ரீமா கபோ ரகலதர பாஷப லகுந்தன ஹாது நீம நதலபோ ரீகப ரகலதல போஷிஹாந்து ரீம நகதலபோ ரீமா கபோ ரகலது ரியாந்து ரீம நகதல போக்கப லகுந்த நகதன மகப தினீம நகதலபோ ரீமா கபோ ரகலுது ரிஹாந்து ரீம நகதலபோ தீமா கபோ ரகலுது ரிஹாந்து ரீம நகதலபோ தீமா கப ரகந்தலஹாது நமோ கப லகதலபோ தீமினி தி ரிபி கப ரகுலுது ரிஹந்த நகாது நிமே கப லகதலபோ ரீமா கபோ ரகுலுது ரிஹந்து ரீம நகதலபோ ரீமா கபோ ரகலதல ஹந்து நீம நகதலபோ. என்னுடைய வார்த்தையில் நிலைத்திருப்பாயாக, என்னுடைய பிரசன்னத்தில், என்னுடைய சமூகத்தில், என்னுடைய ஆவியில் நிலைத்திருப்பாயாக. ரீமா கபலகதலபோ, உன்னை பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் நிரப்புகிற எனக்குள் நீ நிலைத்திருப்பாயாக. நீமா கமனகதலபோ தியாத்துரி மனகதலபோ கபல் அகுதுரி ஹனதனமோ ரீம நகாலதன ஹந்துனி மனகதலபோ. என்னுடைய வலது கரத்தினால் உன்னை தாங்கி ரீமா கபனகதனமோ என்னுடைய காருண்யத்தினால் உன்னை பெரியவனாக்குகிற எனக்குள் நிலைத்திருப்பாயாக. ரீமா நகதலபோ ஷிஹாந்துரி மனகதலபோ, உன்னை விருத்தி அடைய செய்கிற எனக்குள் நீ நிலைத்திருப்பாயாக. ரீமா கபனகந்த நகோது நியாத்துனி மனகதலபோ, வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கும் தப்புவிக்கிற எனக்குள் நீ நிலைத்திருப்பாயாக. நீமா நகந்தலகோ தனவா ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரியாதுரி மகபலகதரி ஹந்துரி மனகதலபோ. என்னுடைய சித்தத்தின்படி நீ கேட்கிறவைகளுக்கு செவி கொடுக்கிற எனக்குள் நீ நிலைத்திருப்பாயாக. தீமா நகந்தலகதன மோகபலகோதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகதலபோ, உனக்கு நன்மையானதையே அருளுகிற, உனக்கு நலமானதையே செய்கிற எனக்குள் நீ நிலைத்திருப்பாயாக. ரீமி நிகலகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமி நிகலதல, இடைவிடாமல் என்னையே நீ நம்பிக்கொண்டிருப்பாயாக. ரீமா கமனகதலபோ, உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை நன்மையினால் கிருபையினால் நிரப்புகிற எனக்குள் நீ நிலைத்திருப்பாயாக. தியாந்துரி மனகதலபோ கப லகுதுரி ஹாலதலபோ கமனகதலபோ ரியாதுரி மனகதலபோ. இதோ என்னுடைய வருகையில் நான் வெளிப்படும் போது எனக்கு முன்பாக நீ வெட்கப்பட்டு போகாமல் தைரியமா இருப்பதற்கு எனக்குள் நீ நிலைத்திருப்பாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சித்தத்தின்படி நீ கேட்கிறவைகளுக்கு அவர் உனக்கு செவி கொடுக்கிற தேவன், உனக்கு நலமானதையே அருளுகிற தேவன், உனக்கு நன்மையே செய்கிற தேவன். அவருடைய பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் உன்னை நிரப்புகிற தேவன். அவருடைய வலது கரத்தினால் உன்னை தாங்கி அவருடைய காருண்யத்தினால் உன்னை பெரியவனாக்குகிற தேவன், உன்னை விருத்தி அடைய செய்கிற தேவன், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கும் உன்னை தப்பு வைத்து பாதுகாக்கிற தேவன். வாழ்நாள் முழுவதும் அவருடைய நன்மையினால் கிருபையினால் உன்னை நிரப்புகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுக்குள் அவருடைய வார்த்தைக்குள் கற்பனைக்குள் நீ நிலைத்திருப்பாயாக. அவருடைய பிரசன்னத்துக்குள், அவருடைய சமூகத்தில், அவருடைய ஆவியினால் எப்பொழுதும் அவருடைய வருகை மட்டும் நிலைத்திருப்பாயாக. இதோ அவருடைய வருகையில் அவர் வெளிப்படும் போது தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கு நீ வெட்கப்பட்டு போகாமல் தைரியமாயிருப்பதற்கு தேவனுக்குள் நிலைத்திருப்பாயாக. யோபு பக்தன் சொல்வதை போல, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் தேவன் தேவன் மீது நம்பிக்கையாயிருப்பேன் என்று அவருடைய வருகை மட்டும் இதோ சீக்கிரமாய் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனுடைய வருகைக்குள் அவருடைய வருகை மட்டும் உன்னை நிலைத்திருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய சித்தத்தின்படி தகப்பனே கேட்கிறவைகளுக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை விருத்தி அடைய செய்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஹல்லேலூயா உம்முடைய காருண்யத்தினால் பெரியவனாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் நீர் ஆவலாய் மிக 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 சமீபமாய் வருகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தீமா நகதல போஷப லகுந்தல ஹோது நீமிக்கப லகுதுரி ஹந்துரிவ நகதலபோ தீமா நகதல போஷப லகுந்தல கதன மாக்கப தீனிம நகதல போக்கப ரகதுரி அலதலபோ ரீகந்தல கதன மாக்கப தீனம நகதலபோ ஷபாலகுதுரி அந்துரிவ நகதலபோ தீமாக்கப ரகலதல போக்கப ரகுந்தல கதன மாக்கப தினீம நகதலபோ ரீமாக்கபோ ரகதல சிக்கல ஹந்து நகதலமோ தீமாக்கப லகதல போதுரி ஹந்துரிம நகதலபோ ரீகப ரகுதுரி ஹாலதுரி மிக்க பலகதலமா தீகந்துலுகதனமோ ஷபலகதலமோ கபலகதரி ஹந்தனமோ திமோனகதலமோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலமோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ராஜா நீர் விரும்புகிறபடி தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் அப்பா உம்முடைய வார்த்தையில் ஹல்லேலூயா உம்முடைய கற்பனைகளில் உம்முடைய பிரசன்னத்தில் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய ஆவியில் தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் நீர் விரும்புகிறபடி தகப்பனே ரீமானகதலபோ ஷபலகதலபோ நீர் தகப்பனே உம்முடைய சித்தத்தின்படி கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே ஹல்லேலூயா அவர்கள் கேட்கிறவர்களுக்கு நீர் செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஜெபத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதையே நீர் அருளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையே நீ செய்கிற தேவனாயிருக்கிறீரே. நீம நகாலதல போஷபல குந்தரிஹால துரிபி கபலகதலபோ தீமானகதலபோ துரிஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பரிபூரண ஆனந்தத்தினால் உம்முடைய நித்திய பேரின்பத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்முடைய சமூகத்தில் பிரசன்னத்தில் மகிழ பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. நீமா நகுத்தலகா தூணம நகதலபோ ரியாலதரபோ சபலகதலபோ தீகா துரிம நகதலபோ கலக துரியாதரபோ. உம்முடைய வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளை பிள்ளைகளை தாங்கி உம்முடைய காருண்யத்தினால் உம்முடைய பிள்ளைகளை பெரியவர்களாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. நீ மானகந்தல ஓது நீ மாரதரபோ சபலகதலபோ தியாந்துரி மனகதலபோ ரீகபா நகலதரி ஹந்துனி மனகதலபா. அப்பா வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளை தப்புவித்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீகபா நகலதலபோ சபால ஹுந்துரியானதனமோ கனகதனமோ. வாழ்நாள் முழுவதும் ராஜா உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நன்மையினால் உம்முடைய கிருபையினால் நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே. நீ மனகதல போதுரி ஹந்துரி மனகதலபோ. இவ்வளவு தகப்பனை அன்பாய் கரிசனையாய் அக்கறையோடு உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தி பாதுகாக்கிற உம்முடைய வார்த்தைக்குள் தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் நீர் விரும்புகிறபடி நிலைத்திருப்பார்களாக. உம்முடைய பிரசன்னத்தில் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய ஆவியில் அப்பா உம்முடைய வருகை மட்டும் நிலைத்திருப்பார்களாக. நீ ஷபாக்கபோ ரகுந்தலகா தீனியா துரி பலகதலபோ தீ மாக்கப ரகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரியாதுர பாரபா ஷபலகதரி ஹந்துரி மனகதலபோ. யோபு பக்தன் சொல்லுவதை போல தகப்பனே ஹல்லேலூயா ரீகபா லகதலபோ தேவன் என்னை கொன்று போட்டாலும் தேவன் மேல நம்பிக்கையா இருப்பேன் என்று தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே ஹல்லேலூயா ரீகபா ரகதலபோ எக்காலத்திலும் ராஜா உம்மையே நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் உமக்குள்ளே தகப்பனே இதோ உம்முடைய நீர் வெளிப்படும் போது உம்முடைய வருகையில் தகப்பனே வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உமக்கு முன்பாக நிற்கப்பா தைரியமா இருப்பதற்கு ராஜா உமக்குள்ளே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமா நகதல ஹந்தன ஓதன மோஷப லகுதுர பலகதல ஹந்தன கதனமோ ரியாக்கப லகதல போது ரிஹந்துரி மனகதல போது ரிஹந்தனமா தி மாக்கபரகதர போஷபல ஹுந்தனகதனமோ தி மாக்கபரகதல ஹந்துனி மினிகதனமோ ரீ மாக்கபரகதல போஷமக்கமனகதலமோ ரீஹந்துலி மனகதல போஷிமினி அத்துரி மனகதலமோ ரீகபபபப லகுதுர மோனதரி ஹந்துனி மனகதலமோ. சகல விதமான நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா பிசாசின் தந்திரங்களும் முறியடிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் விரும்புகிறபடியே தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிலை உமக்குள்ளாக நிலைத்திருந்த தகப்பனே உம்மோடு கூட சேர்த்து கொள்ளப்பட போற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகள், இயற்கையின் சீற்றங்கள் அப்பா தகப்பனே, அப்பா கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள் அப்பா, நீர் அப்பா உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லி இருக்கிறபடியே தகப்பனே நடந்து வருகிற சகல விதமான ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் அப்பா தகப்பனே கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு ஒரு விசையாய் இறங்குங்கப்பா. உடைமைகளை உறவுகளை இழந்து தகப்பனே எல்லாவற்றை இழந்து போற நிலைமையில் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் காணப்படுகிற அப்பா தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் குடும்பங்களுக்கும் தேசங்களுக்கும் என் தேவன் கிருபையா இரக்கம் பாராட்டுவீராகப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. எக்காலத்திலும் எல்லா கொடிய சூழ்நிலைகளிலும் தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் குடும்பங்களும் அப்பா ஆத்துமாக்களும் ராஜா உம்மை விட்டு பின்வாங்கி போகாதபடிக்கு தகப்பனே உமக்குள்ளே நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல் புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற இருதயங்களுக்குள்ள ஒரு உணர்வு உண்டாகட்டும் அப்பா. அப்பா இருளின் ஆதிக்கங்கள் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டும் தேசங்களை விட்டும் உம்முடைய வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது விலகி செல்லட்டும் அப்பா. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி போவதாக. ரீகபா ரகலதன போஷப லகுந்தலகதன மாக்கபா தீனிகனதனமோ ரீவாக்கபரக சகல விதமான இருளின் ஆதிக்கங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள அப்பா நீரே உண்மையான மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்ள என் தேவன் கிருபை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே அப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இந்த கொடிய காலங்கள்ல தகப்பனே ஹல்லேலூயா வரப்போகிற கொடிய காலங்களுக்கு தப்பித்திருக்கும்படிக்கு தகப்பனே ஹல்லேலூயா உம்முடைய வார்த்தையிலே உமக்குள்ளே உம்முடைய பிரசன்னத்திலே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய ஆவியிலே நிலைத்திருந்த தகப்பனே இதோ தகப்பனே உம்முடைய வருகையில நீர் வெளிப்படும் போது ராஜா வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உமக்கு முன்பாக தைரியமாயிருப்பதற்கு ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்குள்ளே நிலைத்திருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.